வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை மாவட்ட அதிமுக தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகிகள் கூட்டம் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து செல்லூர் ராஜு செய்தியாளர்களை சந்தித்தார்.
எதிரி வேட்பாளரை பொறுத்த அளவுக்குங்க அவர் ஒண்ணுமே செய்யலையே. ஒண்ணுமே செய்யாம அப்புறம் என்ன அவர் மேல என்ன எதிர்ப்பு செய்யறது? அவர் என்ன களத்துல இறங்கி விளையாடினாரா? என்ன செஞ்சார்? ஒண்ணுமே இல்லை. 5 வருஷமா அவரை பார்க்கவே முடியல. கடைசி ஒரு 6 மாசம் வந்தாரு, வச்சாரு. இப்ப ஏதோ தேர்தலில் சீட்டு கொடுத்திருக்காங்க, நிக்கிறாரு. எனவே அவரை பற்றி எங்களுக்கு ஒரு பொருட்டே அல்ல. அங்க இன்னைக்கு கம்யூனிஸ்ட் பொதுவாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தோழர்கள்லாம் அதுல எத்தனை பேர் இருக்காங்க, எத்தனை தோழர்கள் சீனியர்கள் இருக்காங்க. திரும்ப இவருக்கு கொடுத்தது கூட தோழர்கள் மத்தியில ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கு. இதுல ஒரு பெரிய வேடிக்கை என்னன்னா, அதனுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உடைய மாநில தலைவர் பாலகிருஷ்ணன் அவர்கள் மதுரையில வந்து பேட்டி கொடுக்கும்போது, பாரதிய ஜனதா காட்டிலும் நாங்கள் ஆபத்தானவர், அதிமுக ஆபத்தானவர்னு சொல்லியிருக்கார். உண்மையிலே அவர் சுயநினைவோடு சொன்னாரா சுயநினைவற்ற முறையில சொன்னாரான்னு தெரியல. அவங்க ஏற்கனவே தமிழ்நாட்டில் 4 ரூபா பெட்ரோலுக்கு குறைப்போம்னு சொன்னாங்க, 3 ரூபா டீசல் குறைப்போம்னா குறைச்சாங்களா? குறைக்கவே இல்லையே. போன அது 3 வருஷம் ஆயிடுச்சு. நீட்டு தேர்வை ரத்து பண்ணுவோம்ட்டாங்க. இப்ப கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபா மானியம் கொடுப்பாண்டாங்க, கொடுத்தாங்களா? என்னங்க தமிழ் மக்கள் என்னங்க, பெண்கள்லாம் என்ன தெரியாதா? பெண்களை ஏமாற்ற முடியுமாங்க? என்னங்க நீங்க என்ன தம்பி நீங்க இப்படி எல்லாம் கேள்வி நொந்து. இதே மாதிரிதான் மோடிஜி சொன்னாரு, 450 ரூபா விற்கும் போது கேஸ் சிலிண்டர் 450 ரூபா விற்கும் போது 2013 2014 380 ரூபா 400 ரூபா விற்கும் போது இவ்வளவு கேஸ் இவ்வளவு ரேட்டு விற்கிது, இதெல்லாம் நான் குறைப்பேன்னு சொன்னாரு. ஒவ்வொரு வீட்டுக்கு 15 லட்சம் ரூபா ஒவ்வொரு வீட்டுக்கும் நாங்க போடுவோம் நாங்க போட்டாங்களா? அதெல்லாம் மத்தியில எல்லாம் வந்த பிறகு ஆளுங்கட்சி ஆன பிறகு இது திமுகவுடைய மற்றொரு முகம்தான். நிச்சயமாக தேர்தல் அறிக்கையில சொன்னதை திமுக இது வரைக்கும் செஞ்சதில்லை, சரி நிறைவேற்றுவதில்லை, அதெல்லாம் ஒன்னும் இது இல்லை. மக்களை எந்த வகையில ஒரு சொட்டு மது இருக்காதுன்னு சொன்னாங்க, இல்ல இல்லாம போச்சா? வாரிசு அரசியலே இருக்காதுன்னு சொன்னாரு. எங்க குடும்பத்துக்கு எனக்கு தவிர வேற யாரும் வராதுன்னு முதலமைச்சர் தான் சொன்னார். நம்ம முதலமைச்சர் தான் சொன்னாரு, எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது சொன்னாரு. இப்ப என்ன ஆச்சு?
தருமபுரி மாவட்டம் வெள்ளோலை கிராமத்தைச் சேர்ந்தவர் கோகுலவாணி, வயது 17, கல்லூரி மாணவி. குத்துச்சண்டையில் மாநில, தேசிய, சர்வதேச போட்டிகளில் பங்கேற்று 25க்கும் மேற்பட்ட வெற்றிகளை அடைந்துள்ளார். சர்வதேச போட்டியில் கலந்து கொள்ள நிதி வசதி இல்லாமல் தவித்த கோகுலவாணிக்கு நடிகர் ரஜினி தனது நற்பணி மன்றம் மூலம் நிதி உதவி செய்தார். கடந்த 18ஆம் தேதி தாய்லாந்து உலக குத்துச்சண்டை போட்டியில் 43 கிலோ எடை பிரிவில் பிலிப்பைன்ஸ் வீராங்கனையை வீழ்த்தி வெற்றி பெற்றார். வெற்றி கோப்பையுடன் தருமபுரிக்கு வந்த கோகுலவாணிக்கு பஸ் ஸ்டாண்டில் அவரது தாய், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் கேக் வெட்டி தடபுடல் வரவேற்பு அளித்தனர்.
அங்கே வந்து மேட்ச் வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்தது. ஏன்னா 25 கண்ட்ரி வந்து அட்டன் பண்ணாங்க. ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்தது.
ஒரு சில கண்ட்ரிலாம் ரொம்ப டஃப்பாக இருந்தது. ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா 3 opponent, 4 opponents கூட ஃபேஸ் பண்ணிட்டு வர மாதிரி இருந்தது. நாங்கள் அப்படியும் ஃபேஸ் பண்ணி இந்தியாவுக்காக கண்டிப்பாக நாங்கள் மெடல் பண்ணுவோம்னு சொல்லிட்டு எங்கள் கோச் கொடுத்த ப்ராக்டிஸ், எங்களோட ஸ்டூடெண்ட்ஸோட அட்வைஸ் எல்லாமே கேட்டு நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி இந்தியாவுக்காக மெடல் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் 9 நம்பர்ஸ். அதில் வந்து எல்லாருமே மோஸ்ட்லி சென்னையிலேருந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. நான் தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நான் வந்து மெடல் பண்ணிட்டு வந்திருக்கேன். அப்புறம் எனக்கு வந்து ஸ்பான்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை மோஸ்ட்லி எனக்கு அது அதிகம் கிடைக்கவே இல்லை. இதுக்கு முன்னாடி நான் நேபாள் போனேன். நான் 8th படிக்கும்போது நிறைய மேட்ச்லாம் அட்டன் பண்ணியிருக்கேன். அப்போ வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஸ்பான்சர் பண்ணாங்க. அதில் வந்துட்டு நேபாளில் வந்துட்டு போயிட்டு செகண்ட் பிளேஸ் போயிட்டு வந்தேன். நான் வந்து வெள்ளோலை கிராமத்தை வந்து சேர்ந்த பொண்ணு. நான் வந்து 8th படிக்கும் போது நேபாள் மேட்ச் வந்து அட்டன் பண்ணியிருந்தேன்.
எந்த school?
Government school Vellolai higher secondary school வெள்ளோலையில தான் வந்து படிச்சுட்டு இருந்தேன். எனக்கு வந்து மேட்ச் போகும்போதுட்டு எனக்கு வந்துட்டு அம்மா ஃபைனான்சியலாக வந்து அம்மா வந்து சப்போர்ட், அம்மா வந்து ஏழையாக இருக்கிறதுனால அவங்க வந்து ஃபைனான்சியலாக சப்போர்ட்டே இல்லை எனக்கு வந்துட்டு. அப்போ வந்துட்டு நான் இதே மாதிரி தான் நியூஸில் வந்துட்டு தெரிவித்தேன். தெரிவித்தப்போ ரஜினி சார் வந்து பார்த்துட்டு அவங்க சைட்லேருந்து எனக்கு வந்துட்டு கொஞ்சம் ஸ்பான்சர் பண்ணாங்க. எனக்கு வந்துட்டு அவங்க பண்ணதுனால அப்போ போயிட்டு நான் கண்டிப்பாக வின் பண்ணி வந்தேன். அப்போ செகண்ட் பிளேஸ் வந்தேன். அதுலேருந்துட்டு நான் இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணோம், இந்தியாவுக்காக நம்ம இன்னும் விளையாடணும்னு சொல்லிட்டு நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி இப்போ வந்து வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் செலெக்ஷன் ஆகி வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் போயிட்டு வின் பண்ணி கோல்டு மெடலாக வந்திருக்கேன். அப்போ வந்து நான் செகண்ட் பிளேஸ் வந்தேன். அப்போ நான் எய்ம் பண்ணது ஃபர்ஸ்ட் பிளேஸ் வரும், செகண்ட் பிளேஸில் இந்தியாவுக்காக நான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வரணும், நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாவது ஃபர்ஸ்ட் பிளேஸ் வரணும்னா அதே மாதிரி நான் இந்தியாவுக்காக ஃபர்ஸ்ட் பிளேஸ் கொண்டு வந்திருக்கேன். இதுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு என்னோட பசங்க வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 4 பசங்க இருக்காங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மையான பசங்க தான், வில்லேஜ்லேருந்து தான் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் எனக்கும் எல்லாருக்கும் ஸ்பான்சர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் இந்தியாவுக்காக மெடல் பண்ணி தருவோம்.
அவங்கெல்லாம் எங்க படிக்கிறாங்க?
அவங்க எல்லாருமே வெள்ளோலை சோழக்கோட்டை ஸ்கூலில் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருக்காங்க. எல்லாருமே 3rd standard 6th standard இப்படி தான் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் வந்து ரொம்ப ஏழ்மையாக தான் இருக்குது. ஃபைனான்சியலாக எங்களுக்கு வந்துட்டு சப்போர்ட்ஸ் யாருமே இல்லை. பேரண்ட்ஸ் சைடும் பற்றி பார்த்தீங்கன்னா இல்லை. அப்புறம் ஸ்பான்சர் ட்ரை பண்ணாலும் நிறைய மோஸ்ட்லி எங்களுக்கு வந்து ஒழுங்காக ரெஸ்பான்ஸ் இல்லாமல் எங்களுக்கு அமௌண்ட்டே கிடைக்காம நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு போகிற மாதிரி இருக்குது. எங்களுக்கு ஃபைனான்சியலாக வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் இந்தியாவுக்காக மெடல் பண்ணி தருவோம்.
திருநெல்வேலி லோக்சபா தொகுதியில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட முன்னாள் MP Peter Alphonse, Nanguneri sitting MLA Ruby Manoharan ஆகியோரின் பெயர்கள் பரிசீலனையில் உள்ளது. பீட்டர் அல்போன்சுக்கு சீட் வழங்க உள்ளூரில் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. அல்போன்சுக்கு சீட் கொடுத்தால் வெற்றி வாய்ப்பு பறிபோகும் என நெல்லை காங்கிரஸ் மூத்த நிர்வாகி சிவாஜி முத்துக்குமார் வீடியோ வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார்.
மாதரம். இன்று சத்தியமூர்த்தி பவனிலிருந்து சத்தியமூர்த்தி, காந்தி மகான், நேரு, காமராஜர், கக்கன், சிவாஜி கணேசனை வணங்கி ராகுல் காந்தி 2024ஆம் ஆண்டு டெல்லியில் பிரதமராக காங்கிரஸ் ஆட்சி அமைக்க சபதமேற்போம்.
திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதிக்கு தொகுதி காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. இதில் பல மண்ணின் மைந்தர்கள் பணம் கட்டி இருக்கிறார்கள், சீட்டு கேட்டு போராடுகிறார்கள். ஆனால் தமிழ் திருநெல்வேலி மண்ணுக்கும் காங்கிரஸ் தொண்டர்களுக்கும் சம்பந்தமே இல்லாத பீட்டர் அல்போன்சுக்கு சீட்டு கொடுப்பதற்காக ஒரு கூட்டம் வேலை செய்கிறது, காங்கிரஸை அழிப்பதற்காக வேலை செய்கிறது. தயவு செய்து ராகுல் காந்தி அவர்களும் காங்கிரஸை வளர்க்கும் நம்முடைய அரும்பெரும் தலைவர் செல்வ பெருந்தகை அண்ணன் அவர்களே, உங்கள் பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். பீட்டர் அல்போன்சுக்கு திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியை ஒதுக்கக்கூடாது. அந்த மண்ணின் மைந்தர்களுக்கு மட்டுமே ஒதுக்க வேண்டும். சத்தியமூர்த்தி பவனுக்கு 5 ஆண்டுகளில் எத்தனை முறை பீட்டர் அல்போன்ஸ் அலுவலகத்துக்கு சத்தியமூர்த்தி பவனுக்கு வந்தார்? தயவு செய்து காங்கிரசுக்கும் சம்பந்தமில்லாத பீட்டர் அல்போன்சுக்கு திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதி ஒதுக்கக்கூடாது. திரும்ப திரும்ப ராகுல் காந்தி செல்வ பெருந்தகை பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். அவரை நிறுத்தினால் நிச்சயம் ஒரு தொகுதி நமக்கு கிடைக்காது. 40இல் 39 தான். தயவு செய்து தலைமை உணர்ந்து காங்கிரசுக்கு திருநெல்வேலி மண்ணின் மைந்தர்களுக்கு, குறிப்பாக இளைஞர்களுக்கு ஒதுக்கி தர வேண்டும். ராகுல் காந்தியை பிரதமர் ஆக்கிட. ஜெய்ஹிந்த்.
திருநெல்வேலி லோக்சபா தொகுதியில் போட்டியிட ரஜினி மக்கள் மன்ற மாவட்ட துணை செயலாளர் தளபதி முருகன் வேட்புமனு தாக்கல் செய்தார்.
நான் 40 வருஷமா ரஜினிகாந்த் மன்றத்தில் மாவட்ட துணைச் செயலாளராக பணியாற்றினேன். எங்கள் தலைவர் அரசியலுக்கு வராத காரணத்தால் நாங்கள் இப்போது ஒரு சிலர் 40 தொகுதியில் ஒரு சில வேட்பாளரை நிப்பாட்டி இருக்கிறோம். நான் திருநெல்வேலி தொகுதியில் நிற்கிறேன். ஆனால் தலைவருடைய ஆசீர்வாதம் எனக்கு கண்டிப்பாக கிடைக்க வேண்டும். என்னை கூப்பிட்டு, என்னை அதிவிரைவில் கூப்பிட்டு என்னை ஆசீர்வாதம் பண்ணால் அதே ஒன்று போதும். அவர்கிட்ட பணமோ எதுவுமே எதிர்பார்க்கவில்லை. அவர் அன்புக்குத்தான் நாங்கள் 40 வருஷம் உழைச்சோம், நற்பணிகளை செஞ்சோம். இப்பவும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நல்லது செஞ்சோம். அதனால எங்களுக்கு என்ன செய்யணுமோ தலைவரால் ஆசீர்வாதம், வேற இல்லை. எந்த கட்சிக்கும் வாய் திறக்காம இருந்தால் நான் நிச்சயம் திருநெல்வேலி தொகுதியில் வெற்றி பெறுவேன். இது என்னுடைய ரஜினிகாந்துக்கு சமர்ப்பணம். நான் வெற்றி பெற்றால் எந்த கட்சிக்கு போவேன்னு தெரியாது. ஆனா கட்சிக்காக இல்ல, நான் சுய சமூக ஆவலர். எனக்கு மக்கள் செல்வாக்கு இருக்கு. அது திருநெல்வேலி மாவட்டத்தில் நான் 40 வருஷம் உழைச்சிருக்கேன். அந்த உழைப்புக்கு நிச்சயம் வெற்றி உறுதி என்று நம்புகிறேன். வாழ்க தலைவர். பிரச்சாரம் வரணும். திருநெல்வேலி ஷூட்டிங் வந்தா என் முகத்தை பார்த்துட்டு போனா போதும்.
கள்ளக்குறிச்சியில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி நூற்றாண்டு விழா பொதுக்கூட்டம் நடந்தது. இதில் மாவட்ட செயலாளரும் எம்எல்ஏவுமான வசந்தன் கார்த்திகேயன் பேசினார். அப்போது கள்ளக்குறிச்சி தொகுதியில் திமுக தோற்றால் மாவட்ட செயலாளர் மற்றும் எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்வேன். எனது சித்தப்பாவான கள்ளக்குறிச்சி அதிமுக மாவட்ட செயலாளர் குமரகுரு நேரடியாக என்னிடம் மோத வேண்டும் என சவால் விடுத்தார்.
மறுநாள் நடைபெற்ற கள்ளக்குறிச்சி அதிமுக செயல் வீரர்கள் கூட்டத்தில் பேசிய குமரகுரு, கூட்டணிக்கு தொகுதியை ஒதுக்காவிட்டால் கள்ளக்குறிச்சியில் நான் தான் போட்டியிடுவேன் என சபதமேற்றார். இதற்கிடையே வசந்தம் கார்த்திகேயன் போட்டியிட திமுக மேலிடம் சீட் ஒதுக்கவில்லை. அவருக்கு பதிலாக தியாகதுருகம் பேரூர் செயலாளர் மலையரசனுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. சித்தப்பாவான அதிமுக வேட்பாளர் குமரகுருவிடம் போட்டியிட்டு வெற்றிக்கனியை திமுக தலைவர் ஸ்டாலின் காலடியில் சமர்ப்பிக்க முடியாமல் போய்விட்டதே என வசந்தம் கார்த்திகேயன் நொந்து கொண்டார். வடபோச்சேன்னு விடுங்கன, மலையரசனை ஜெயிக்க வச்சு வெற்றிக்கனியை திமுக தலைவர் ஸ்டாலின் காலடியில் சமர்ப்பிக்கலாம் என ஊபிக்கள் ஆறுதல் கூறினர்.
இப்ப சொல்றேன், இந்த மேடையில இருந்து இந்த தேர்தலில் நீ வா களத்துல, நான் இந்த தேர்தலில் ஒண்ணு நீ யார வேணாலும் வேட்பாளரை போடு, தோக்கடிக்கலன்னா நான் என் பதவி ராஜினாமா பண்ணிட்டு வீட்டுக்கு போயிடுறேன்.
அதனால தெல்ல தெளிவா கூட்டணி வந்தா பார்ப்போம், வரல என்று சொன்னா அண்ணா திமுக எங்க நிற்கிறதா நான் தான் இங்க வேட்பாளராக நிற்கிறேன். நல்லா கேளுங்க, இதை மனசுல வச்சுக்கிட்டு எல்லாரும் வேலையை ஒழுங்கா பார்க்கணும். நல்லா புரியுதா இல்லையா? பார்க்கணும்.
பத்திரப்பதிவு அமைச்சர் மூர்த்தியின் மொபைலில் தொடர்பு கொண்ட சேலம் பாமக எம்எல்ஏ அருள் பதிவுத்துறை தொடர்பாக சில சந்தேகங்களை கேட்டார். அதற்கு உரிய பதிலளிக்காமல் அமைச்சர் மூர்த்தி அவதூறாகவும் அநாகரிகமாக பேசியதாக அருள் குற்றம் சுமத்தினார். மூர்த்தி மீது நடவடிக்கை எடுக்க கோரி மதுரை போலீஸ் கமிஷனர், SP ஆகியோரிடம் பாமக மதுரை தெற்கு மாவட்ட தலைவர் ராஜா புகார் மனு அளித்தனர்.
சேலம் மாவட்ட செயலாளர், சேலம் தெற்கு பகுதியோட சிட்டிங் எம்எல்ஏ, கட்சியோட கொறடா, எங்க கட்சியோட கொறடா, பெரியார் பல்கலைக்கழகத்தோட செயற்குழு உறுப்பினராக இருக்கிற எங்க அருள் அண்ணன் மக்களுக்காக தொடர்ந்து பல பிரச்சனைகளை கையில எடுத்து தீர்வு கண்டுட்டு வர்றாங்க. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்நிலையில நேத்து மக்கள் பிரச்சனை விஷயமாக ஒரு பத்திர இது விஷயமாக பத்திரத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கிட்ட நேற்று தொடர்பு கொள்ள முயற்சி இருந்திருக்காங்க. அப்படி தொடர்பு கொண்டு இவரை அறிமுகப்படுத்தின உடனே அமைச்சர் அவரோட தரம் தாழ்ந்து வார்த்தைகளை ரொம்ப பிரயோகப்படுத்தியிருக்கிறாரு. ஒரு அமைச்சர் ஒரு பொதுமக்கள்கிட்டயே அந்த மாதிரி பேசக்கூடாது, வைக்கக்கூடாது. ஒரு சிட்டிங் எம்எல்ஏட்ட எப்படி இவ்வளவு தரம் தாழ்ந்த வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க என்னன்னு தெரியல. இதை கண்டிச்சு அவர் மன்னிப்பு கேட்கணும்னு ஒரு கோரிக்கையும், இன்னொன்னு அவர் கேட்காத பட்சத்துல வரும் திங்கட்கிழமை கட்சியோட மொத்த மாவட்ட மாநில நிர்வாகிகள் அவர் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துற விஷயமாக இன்னைக்கு மனு கொடுக்க கமிஷனர் ஆபீஸ் வந்திருக்கிறோம். கமிஷனர் ஆபீஸ்ல அழுத்தமா சொல்லியிருக்கோம், இப்படி பொதுமக்கள் இப்படி ஒரு வார்த்தை ஒரு அமைச்சர் மேல பேசுனா நீங்க என்ன நடவடிக்கை எடுப்பீங்களோ அதே நடவடிக்கையை மக்கள் பிரதியான எம்எல்ஏ மேல இன்னொரு அமைச்சர் பேசுனா சட்டத்தை எல்லாரும் மேலேயும் கரெக்டா இது பண்ணணும்னு சொல்லி நாங்க கோரிக்கை மனு கொடுத்துருக்குறோம். என்ன பண்றாங்கிறத பார்ப்போம்.
சார், அவர் பேசுனதுக்கு ஆதாரம் என்ன?
ஆடியோ இருக்குது, ஆடியோ இப்ப இல்ல.
ஆடியோ காட்டுங்க.
அவரு மன்னிப்பு கேட்காத பட்சத்துல அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்க எடுப்போம்.
இப்போ என்ன கேள்வினா பொதுவா
சார், அமைச்சர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, ஆதாரம் இல்லாம.
இல்ல
ஆதாரம் இல்லாம நாங்க இங்க வரமாட்டோம் பிரதர், உங்ககிட்ட வந்து நாங்க நிக்க மாட்டோம் பிரதர்.
இல்ல சார், இப்ப.